தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். நாம சென்ற இரண்டு காணொளிகளில் புணர்ச்சி பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நன்னூலில் உயிரீற்று புணரியல்ல குற்றியலுகர புணர்ச்சியை பற்றி பார்க்குறோம். முதல்ல விதி பாருங்க. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் எவ்வரின் ஈயாம் முற்று மற்று ஒரோ வழி. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் எவ்வரின் ஈயாம் முற்று மற்று ஒரோ வழி. முதல்ல நிலைமொழியில் குற்றியலுகரம் வந்து வருமொழியில் உயிர் வந்தால், அதனாலதான் உயிர்வரின் அப்படின்னு கொடுக்குறாங்க. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அந்த உக்குரல் அப்படின்னா என்ன அப்படின்னா நிலைமொழியில இருக்கக்கூடிய உகரம். அப்ப அந்த உகரம் எப்படி இருக்கும் அப்படின்னா குற்றியலுகரமாக இருக்கும். இப்போ கூல பார்த்தீங்கன்னா அது உயிர்மெய் எழுத்து. அதை நீங்க பிரிக்கும் போது இக்கு கூட்டல் ஊன்னு வரும். அப்போ அந்த உகரமானது மெய்யை விட்டு ஓடும். இப்போ கூல இக்கு கூட்டல் ஊ இருக்கும், அந்த உகரம் மெய்யை விட்டு ஓடும் அப்படின்னு அர்த்தம். உக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படின்னா மெய்யை விட்டு ஓடிவிடும். அப்போ உகரம் கெடும். அப்போ நமக்கு உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி உகரம் கெட்டு உலக்குட்டல் எலாம் இந்த மாதிரி நிற்கும். அடுத்ததாக இக்கையை ஏவை நம்ம சேர்த்துனா தான் கே கிடைக்கும். அப்போ நமக்கு பொதுவான ஒரு விதி இருக்கு, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல்னா மெய்யெழுத்து, உயிர்னா உயிரெழுத்து. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி உலகெல்லாம் என புணரும். அடுத்ததாக வரகு கூட்டல் யாது. வரகு கூட்டல் யாதுல வரகுங்கிறது நிலைமொழியில குற்றியலுகரம், வருமொழியில யாங்கிற எழுத்து வரும்போது அப்ப எவ்வரின் ஈயாம். அப்ப எவ்வரின் ஈயாம் அப்படின்னா நிலைமொழியில் குற்றியலுகரம் வந்து வருமொழியில் யா என்ற எழுத்து வரும்பொழுது, அதனால எவ்வரின் ஈயாம் சொல்றாங்க. அப்படி வரும்போது நிலைமொழியில் உள்ள உகரமானது இகரமாக தெரியும். அப்ப இக்கு கூட்டல் ஊல இருக்கக்கூடிய உகரம் நீங்கி ஈயா மாறி இக்கு கூட்டல் ஈ கீயாக மாறி வரகு யாதுங்கிறது வரகியாது என புணரும். அதான் எவ்வரின் ஈயாம் அப்படின்னு நம்ம சொல்றது. இது வந்து நம்ம குற்றிய லுகரத்துல இருந்து குற்றிய லிகரமா எப்படி மாறுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் சென்ற காணொலியில. அதே போலதான் இது மாற்றம் பெறும். அடுத்ததாக நிலைமொழியில் குற்றியலுகரம் வராமல் முற்றியலுகரம் வந்து வருமொழியில உயிரெழுத்து வந்தால் எப்படி மாற்றம் பெறும்னா குற்றியலுகரத்துக்கு என்ன மாற்றமோ அதே தான் இங்கேயும். குற்றியலுகரமா இருந்தாலும் முற்றியலுகரமா இருந்தாலும் ஒரே வழி. அதான் முற்று மற்று ஒரு வழினா ரெண்டுக்கும் ஒரே வழிதான். ஆனா நம்ம அதை கண்டுபிடிக்கணும், அது குற்றியலுகரமா முற்றியலுகரமாங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப செலவு கூட்டல் இல்லை, செலவுங்கிறது நமக்கு குற்றியலுகரம் இல்லை, முற்றியலுகரம். அப்படி வந்தாலும் நிலைமொழியில உள்ள உகரமானது மெய்யை விட்டு நீங்கும், மெய்யை விட்டு ஓடிவிடும். அதான் முற்றுமற்று ஒரோ வழிங்கிற விதிப்படி செலவு கூட்டல் இல்லை இந்த மாதிரி நிற்கும். இவ்வையை ஈ சேர்த்துனாதான் நமக்கு வி கிடைக்கும். அதனால பொதுவான விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அந்த விதிப்படி செலவில்லை என புணரும். நன்றி. நாங்கள் போடக்கூடிய காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.